முருகப்பெருமான் விருப்பப்படி வயலூருக்கு வந்து பல திருப்புகழ் பாடல்களை பாடிய பின்னர் அருணகிரிநாதர் அறுபடை வீடுகளுக்கும் சென்றார். முதல் படைவீடான திருப்பரங்குன்றத்தில் வந்து சில திருப்புகழ் பாடல்களை பாடினார். அதில் பின்வரும் பாடலை கருத்தில் கொள்வோம். உனைத் தினம் தொழுதிலன் உனது இயல்பினை உரைகிலன் பல மலர்கொடு உன் அடியினை உறப்பணிந்திலன் ஒரு தவமிலன் உனது அருள் மாறா உள்ளத்து உள் அன்பினர் உறைவிடம் அறிகிலன் விருப்பொடு உன் சிகரமும் வலம் வருகிலன் ஓப்பொடு உன் புகழ் துதி செய்ய விளைகிலன் மலை போலே கனைத்தெழும் பகடது பிடர் மிசைவரு கருத்த வெஞ்சின மரலிதன் உளையினர் கைத்தடர்ந்தரி கயிறு அடுகதை கொடு ஒருபோதே களக்குறுஞ்சேல் ஒளிவர அழிவுறு கருத்து நைந்து அலமரு பொழுது அளவைகள் கணத்தில் என் பயமற மயில் முதுகினில் வருவாயே மணித்தலந்தனில் அலைகள் குதி கொள விழுக்குடைந்து மெய் புகுதசை கழுகு உண விரித்த குஞ்சேர் எனும் அவுணரை அமர்புரி வேளா மிகுத்த பன்மயில் குயில்மொழி அழகிய குடிச்சி குங்கும முலை முகடு உழுநரை உரைத்த சந்தன மிருகமத புயவரை உடையோனே தினத்தனஞ் சதிர்மறை முனி முறைகொடு புனற்சொரிந்து அலர் புதிய வினவரோடு சினத்தை நிந்தனை செய்யும் முனிவர் தொழ மகிழ்வோனே தினத்தனந்தன என வரி அழிநரை தவிட்டு அன்பொடு பருகியர் பொழில்ட்டுகள் திருப்பங்கிரி தனிலுரை சரவணப் பெருமாளே. மேற்கண்ட பாடலை அருணகிரிநாத பெருமான் நமக்காகவே பாடினார் என்று கொள்ள வேண்டும். நான் உன்னை தினந்தோறும் தொழுவதுமில்லை, உன் தன்மைகளை எடுத்து உரைப்பதுமில்லை, பல மலர்கள் கொண்டு உன் திருவடிகளை பொருந்த பணியவில்லை, ஒரு வகையான தவம் செய்யவில்லை. உன் அருள் நீங்காத உள்ளத்தை உடைய அன்பர் இருக்கும் இடம் கூட நான் அறிகின்றதும் இல்லை. ஆர்வத்தோடு உன் மலையை வலம் வருவதும் இல்லை, மகிழ்ச்சியோடு உன் புகழை துதிக்க விரும்புவதும் இல்லை. எப்படி இருப்பினும் முருகப்பெருமானே, என் பிழையை பொறுத்து அந்திம காலத்தில் யம தூதர்கள் வந்து துன்புறுத்தி நான் துன்புறும்போது ஒரு கண அளவில் என் பயம் நீங்கும்படியாக மயில் முதுகினில் நீ வருவாயாக என்று வேண்டுகோள் விடுவிக்கிறார் அருணகிரிநாதர். நாம் இங்கே கவனிக்க வேண்டும் என்னென்னா, நம்ம துன்பங்கள் போக நாமே சென்று முருகப்பெருமானை வழிபட வேண்டும். எப்படி எனில், நமக்கு வயிறு வச்சா உடனே நம்ம தான் சாப்பிடுறோம். நம்ம வீட்டுக்காரம்மா கூப்பிட்டு, நம்ம மனைவியை கூப்பிட்டு, அம்மா நீ சாப்பிடு, எனக்கு வயிறு நிறைஞ்சிடும் அப்படி சொல்ல முடியுமா? அதுபோல் நமக்கு நோய் நொடி இன்னும் வந்தாச்சுன்னா நம்ம தான் நமக்கு மருந்து மாத்திரை சாப்பிடணும். அதை விட்டு நம்ம அண்ணன் தம்பியை கூப்பிட்டுட்டு, அப்பா நீ சாப்பிடு, எனக்கு காய்ச்சல் நோயெல்லாம் எல்லாம் சரியாக போயிடும் அப்படி சொல்ல முடியுமா?
எப்படி சொல்ல முடியாது. அதை நம்ம துயரம் போக்குவதற்கு நாமே இறைவனை வழிபட வேண்டும். அதோட நம்ம வீட்டில் பூஜை செய்கிறோம். பூஜை செய்யக்கூடிய அந்த 5 நிமிஷத்தில் நம்ம என்ன செய்யணும், நம்ம செல்ஃபோனை தூரத்தில் வச்சு அல்லது செல்ஃபோனை ஆஃப் பண்ணணும் அல்லது சைலன்ஸில் போட்டுட்டு நம்ம உளமாற பூஜை செய்யணும். அதுபோல் கோயிலுக்கும் நம்ம செல்கிறோம். அங்கே என்ன செய்யும் அங்கே நம்ம செல்லும்போது நம்ம செல்ஃபோனை சைலன்ஸில் அல்லது ஆஃபில் வச்சுட்டு அங்கே இறைவனை வந்து உளமாற வழிபட வேண்டும். நாம் கொண்டு செல்லும் தேங்காய் அல்லது வாழைப்பழத்தை இறைவனை எதிர்பார்க்கவில்லை. உள்ளபூர்வமான வழிபாட்டையே ஆண்டவன் எதிர்பார்க்கிறார். இதனை திருநாவுக்கரசர் தன் தேவார பாடலில் நக்கு நக்கு நினைப்பவர் நெஞ்சுளே புக்கு நிற்கும் பொன்னாசடை புண்ணியன் பொக்க மிக்கவர் பூவும் நீரும் கண்டு பொக்க மிக்கவர் பூவும் நீரும் கண்டு நக்கு நிற்பர் அவர் தம்மை நாணியே என்று பாடுகிறார். அதாவது நெகிழ்ந்து நெகிழ்ந்து நினைப்பர் உள்ளத்தில் புகுந்து நிற்கும் இறைவன் பகட்டுக்காக பூவும் நீரும் படைப்பவர்களைக் கண்டு நாணி சிரித்து நிற்பாராம். மாணிக்கவாசகரும் திருவாசகத்தில் இந்த பாடலில் கீழ்கண்டவர் அவர் பாடலில் என்ன சொல்கிறாருன்னா, கண்ணப்பன் ஒப்புவோர் அன்பின்மை கண்டபின் என்னப்பன் என்னொப்பில் என்னை மாட்கொண்டருளி வண்ணப்பணித்து என்னை வாவென்ற வான்கரனை சுண்ண பொன்னீட்டிற்கே சென்றுதாய் கோத்தும்பி என்று பாடுறார். இந்த பாடலில் மாணிக்கவாசகர் கண்ணப்பன் போன்ற அன்பு தன்னிடத்தில் இல்லை என்று இயங்குகிறார். நாம் தற்பொழுது திருப்பரங்குன்றம் தலத்தை மனதில் வைத்து அதை சிந்தித்து கொண்டிருக்கிறோம். அருணகிரிநாத பெருமான் வலியுறுத்தியவாறு நம்ம திருப்பரங்குன்றம் சென்றோம்னா நம்ம கை கால்கள் நல்ல நிலையில் உள்ளபோதே திருப்பரங்குன்றம் மலையைச் சுற்றி கிரிவலம் வரலாம். திருப்பரங்குன்றத்திற்கு அருகிலுள்ள சித்த சமாதிகளுக்கு சென்று வழிபடலாம். இந்த நேரத்தில் நம்ம திருநாவுக்கரசர் சொன்ன மாதிரி வாழ்த்த வாயும் நினைக்க மடநெஞ்சும் தாழ்த்த சென்னியும் தந்த தலைவனை நாம் கோயிலுக்கு செல்லும்போது நம்மளோட வாயார தேவார திருவாசக திருப்புகழ் பாடலை மனமாற பாடி வாழ்த்தலாம். அதுவே ஆண்டவனுக்கு அர்ச்சனையாகும். கோயில் பூசாரி செய்யும் அர்ச்சனையை விட அதுவே மேலானது. சிவபெருமான் சுந்தர சுவாமிகளிடம் சொல்கிறார் என்னென்னா, மற்ற நீ வன்மை பேசி வன்தொண்டன் எனும் நாமம் பெற்றனை நமக்கும் அன்பில் பெருகிய சிறப்பில் மிக்க அர்ச்சனை பாட்டையாகும். ஆனால் மண்மேல் நம்மை சொற்றமிழ் பாடுக என்றால் தூமுறை பாடு வாயார். அதாவது நாம் நல்ல தமிழால் நற்றமிழால் பாடும் பாடல்களை ஆண்டவன் அர்ச்சனையாக ஏற்றுக்கொள்கிறார் என்பதை நாம் இங்கு அறிய வேண்டும்.